நான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற வீர மறவன் பிரபாகரனி வழித்தடத்தில் வந்த பிள்ளைகள் நாங்க. அதை கவனிச்சுக்கிட்டு வேலை செய்யணும். உலகத்துல எத்தனை புரட்சியாளர்னா Fidel Castro, Mao Zedong, Ho Chi Minh, Che Guevara, Malcolm X, Martin Luther King, எத்தனை பேர் வந்தாண்டா. எல்லாரும் வரலாற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்து நின்ற நம் தலைவன் பிரபாகரன், இந்திய பெருநிலத்தின் மாபெரும் வீரன் சுபாஷ் சந்திர போஸைத்தான் தன்னுடைய குருவாக, ஆசானாக, முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு சுபாஷ் is my leader, Subash is my ஆசான், my teacher. அப்படி இருக்கு. அப்படி ஏத்துக்கிட்டு நின்னவன்டா நம் தலைவன். நீ இப்படிலாம் முறிக்க போற போது அஞ்சாறு பேரை கொண்டுட்டு போயிருவண்டா, பேசாம இருடா. நானே வெறி கொண்டிருக்கேன், நீ வேற ஏத்தி விடாத. ஏய், இன்னும் இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு, நான் ரெண்டு மாசம் இதே மாதிரி கத்திட்டு போகணும்டா, சுத்தி போகணும்டா. என்னைய கேட்பான், ஏ சீமா, நீ முதலமைச்சராகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கியா? இல்லைங்க, நான் முச்சந்தில இருந்து கத்திட்டே சாகிறதுக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஏண்டா நாய் பேயெல்லாம் நாட்டை ஆண்டுருச்சு என் மண்ணை. இந்த மண்ணின் மகனடா, மான தமிழ் மகன்டா, மான தமிழச்சி மாறல பால் கொடுத்த வீர தமிழ் மகன். நான் இந்த நிலத்தை ஆளக்கூடாதா? சரா இந்த நாட்டுல தலைவன் எல்லாம் ஒரு தடவை என்னோட தர்க்கம் பண்றான். நான் ஒரு அரை மணி நிமிஷம் அரை மணி நேரம் பேசிட்டு கீழே இறங்குறது. ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் பேசணும், ஐயா எடப்பாடி ஒரு அரை மணி நேரம் பேசணும், தம்பி அண்ணாமலை ஒரு அரை மணி நேரம் பேசணும், தம்பி உதயநிதி அரை மணி நேரம் பேசணும். எல்லாம் பேசிட்டு இறங்கு. எவன் பேசுறது சரியா இருக்கும் அவனுக்கு போட்டு என் மக்கள் ஓட்ட. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கே, நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். எப்படி எங்க மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தர்லிய மறைமொழியிலே நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். இந்த வாரா நாட்டையும் வீட்டையும் நீ ஆள்ற மாதிரி பார்த்துக்கிறதா ஆண்மை உள்ள ஆண்மகனுக்கு அழகுன்ற. நாங்க ஆண் மக்களா இல்ல என்பாரு. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியை ஆட்சின்னு சொல்லடா. என் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன் நல்லாட்சிங்கிறான். பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் பூசியால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயே என்கிறான். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழ் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வந்தணல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரலெடுத்து கூவாயோ கருங்குயிலே. அது பொறாம்பரா. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். சிறுநரி யாருன்னு உனக்கு தெரியும், சிங்கம் யாருன்னு உனக்கு தெரியும்.
சிங்கத்தின் குகைக்குள்ளே சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். ஆடா ஏறு ஆடுறா. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழன் தான். எந்திரா நீ, எந்திரா. சும்மா வந்துகிட்டு இன்னைக்கு வாழ்க ஒழிக கோசம் ஆயிரம் ஐநூறுக்கு ஓட்ட விற்கிற வேஷம் தூக்கி போடுறா, பிச்சைக்கார காசு போடா அப்படின்ற. அடிச்சு விடு அண்ணன் இருக்கேன் கூட. நீ நடந்து போ, அஞ்சாத. வெயில்ல வெளிச்சத்துல நடக்கும் திரும்பி பாரு, நிழல் நான் தான், உன் நிழல் இல்ல, ஏன் நிழல் தான். இருட்டுல போறியாடா, உன் நிழல் உனக்கு தெரியலையா? நம்புடா, அப்ப கூட உன் பின்னாடி நான் வருவேன்டா. வரும். கருப்பு பிடிச்சா விடாதும்பா, இந்த கருப்பு நீ விட்டாலும் விடாது. நான் இருப்பேன், உன் கூடவே இருப்பேன். ஆஹ் தைரியமா இரு, தூக்கி போடு. நீ தேவரா விடு, அது அங்க. தேவேந்திரா விடு அங்க. அண்ணன் வேணுமா இங்க வா. யாருன்னு கேட்டா திமிரி சொல்லு, நான் தமிழன் சொல்றா. முறுக்கறி நில்றா, உனக்கு பயமா இருக்காடா? போடா, பாட்டன் புலித்தவன் கோட்டைக்கு போடா. ரொம்ப பயமா இருக்கா? போடா, சுந்தரலிங்க நினைவிடத்துக்கு போடா. போடா, தீரன் சின்னமலை போய் கும்பிடா. போடா, பாட்டி வேலுநாச்சியாருக்கு போடா, மருதாண்டிக்கு போடா. குட்டிச்சோறு மாதிரி கோட்டை வச்சிருக்கான்னு நினைக்கிறியாடா கும்பிடுற இடத்த? உங்க அண்ணன் வந்தன கட்டண்டா. கண்ட கண்ட காவாலி பயிலுக்கு கடற்கரையில கல்லறை ரெண்டு இத்தனை கோடி இருக்கும்போது என் பாட்ட முப்பாட்டுன்னு கட்ட மாட்டானாடா? Don't worry, be happy. I am always with you. Don't worry. ஆ அத வைக்கலைய விடு. வைக்க மாட்டாங்க, வைக்கலடா விடுறா. ஏண்டா மொத்த சமாதியில உடைப்பீங்கன்னு பேனா ஏமாத்திர முடியாது விடுறா. ஏண்டா நான் உடைக்க போறதில்ல, நான் இருப்பேன். உடைக்க போறது நீ தான். நீ வந்து வண்டியில ஏறி உடைப்ப, உடைக்கும் போது உடைக்கிறாங்கன்னு நான் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடும் போது பதினஞ்சு பேரை சுட்டியில, நீ வா, நான் உடைக்கும் போது கொஞ்சம் போராடு பார்ப்போம். நீ என்ன செய்தியோ ராஜா, அதை நானும் செய்வேன். நீ என்ன சட்டம் தன் கடமையை செய்யும். என்ன கேட்பாங்க, என்ன அப்படி சட்டம் தன் கடமையை செய்யும்?
அதை ஆழ்ந்து தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கிறது. இந்த செயலை, கொடுஞ்செயலை அரசு கண்டிக்கிறது. குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். ஓகே, போயிட்டு வரேன், அவ்வளவுதான். இதை தாண்டா அறுபது வருஷமா எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த வசனம் நல்லா மனப்பாடம் ஆயிடுச்சு. அதே திருப்பி உங்ககிட்ட ஒரு தடவை பேசி விட்டு போறோம், அவ்வளவுதானே. That's all your honour. என்ன எங்கேயோ கேட்ட வசனமா இருக்க? அட படுபாவி, நீ பேசுனதாண்டா அறுபது வருஷமா நீ பேசுன, நீங்க பேசுனதா? தம்பி ஆளுக சின்ன சின்ன ஆளுக தம்பி, வேலை ரொம்ப சீரியஸா பண்ணுவோம். ம் ம் தம்பி சொல்லுவாங்க, கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுன்னு. அத யாரோ சார் ஆ இனி இவங்களுக்கு நான் தேவையில்லை, அவங்களே பார்த்துப்பாங்க, அவங்களே பார்த்துப்பாங்க. ரத்தம் ஓடுதுலங்க அப்படியே. அவனுக்கு ஒண்ணு இல்லைங்க, அவன் மேல அப்படி கண்ணந்துகிட்டு இருக்கான், மேல கொஞ்சம் சாம்பல் பூத்து போச்சு, அதை பூணு ஊதி விட்டு களைச்சு விட்டு எரிஞ்சிருவான். இப்ப அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலை தான் பார்த்துட்டு அந்த தீர்களை அதான் புரட்சி தீ. என் உடன் பிறந்தவனே, என் பாசத்திற்குரிய தங்கைகளே, தம்பிகளே, உங்களுக்கு அண்ணன் சொல்றேன் பாரு, ஒண்ணும் இல்லடா புரட்சினா ஒண்ணும் இல்லடா. டேய், உங்க அண்ணன் தனி மனிதன் அப்படி போனோம்னாடா விபத்துடா. நம்ம எல்லாரும் சேர்ந்து போனோம்னாடா போக்குவரத்து நிறுத்தம்டா. தனியாளாக உங்க அண்ணன் சாலையிலே போனால் ஆக்சிடென்ட், எல்லோரும் சேர்ந்து போனால் டிராபிக் ஜாம். இதாண்டா புரட்சி. ஒற்றுமையின் வலிமை இவ்வளவுதான்டா. டே வீட்டுல சிமிலி விளக்கு மெழுகுவர்த்தி வாய்கிட்ட இருந்த ஊதுற காத்து பூ அணைஞ்சிரும்டா, அணைஞ்சிரும்டா, இவ்வளவுதான்டா. இதே நெருப்பு, இதே சிறு நெருப்பு அடர்ந்த காட்டுக்குள் பற்றி எரிகிற போது பற்றி எரிகிற தீயை எந்த காற்று சிமிலி விளக்கில் இருக்கும் போது ஊதி அணைத்ததோ அதே காற்று ஊதி ஊதி வளர்க்கும். இதுக்கு பேரு தாண்டா புரட்சி. நீ பத்தவைடா பற்றி எரியும்டா. பத்த வைத்த திரு திரு நெருப்பு தாண்டா பழனி பாபாவும் முத்துக்குமாரும் பற்றி எரியுதுடா. இந்த தீ அணையாது. காலமும் காற்றும் ஊதி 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 வளர்க்கும். சினிமா எடுத்து பஞ்சம் பழைக்க வந்தவன் சீமா வந்த வேலையை விட்டு இந்த வேலையை செய்யறான். இப்ப ரொம்ப நாள் கழிச்சு அண்ணன் நீ நடிச்சா தான் நல்லா இருக்கும்னே, எப்படியாடா தம்பி தேர்தெல்லாம் வருதுன்னு அதுக்குள்ள முடிச்சிடுறோம்னே, அப்படியாடா அண்ணே ஒரே மாதிரி உங்களை பார்த்துட்டாங்க, கொஞ்சம் தாடி வீணா அரிக்குமடா எனக்கு, அது தாங்க முடியாதடா அப்படி. சரி வாண்ணா, இப்ப என்னமா அண்ணனுக்கு என்ன பிரச்சனை, மலைக்கு மாலை போட்டிருக்காரா, ஏன்டா அந்த மாதிரி? இல்ல சீசன் அப்படி இருக்க, மார்கழி மாசமா இருக்காதுன்னு. இல்லடா நடிக்கிறேன் இந்த படத்துல யார் ஜோடி யார் டைரக்டர் இவ்வளவு கேள்வி கேட்பான். அதுக்கு சும்மாப்பா சும்மா தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு நேர்த்திக்கிறேன்.
அதுல சில பேரு சில பேர் தாடி உங்களுக்கு, சில பேரு டேய் வைக்கவா எடுக்கவாடா, வளர்க்கவா சிறைக்கவாடா, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கடா. பெரிய பெரிய குடும்பம். அதுல ஒரு அண்ணே தாடியோட உங்களை பார்க்கும்போது போராளி மாதிரி இருக்கணும். அப்ப இவ்வளவு நாள் கோமாளி மாதிரி இருந்தானடா, என்னடா உன் பிரச்சனை, என்ன மாதிரி ஆகும் அவனுக்கு? இந்த தாடி வச்சிருக்கான் பாரு, அவன் பாரு அண்ணனை எப்படியும் தாடி எடுக்க விட்டாரு, நல்லா இருக்கு, அவனுக்கு கம்பெனி சேர்க்கிறான். தாடி இல்லாத பாரு, சீச்சி அண்ணனுக்கு செட் ஆகல, சோகமா இருக்கு, எடுத்து விட சொல்லு. இந்த பத்தியா ஆனா மீசவி, டேய் உனக்காக தாடி எடுக்கிறேன், அவனுக்காக ஒரு மாதிரி மீசை வளர்க்கிறேன், ஆனா நீ எனக்காக ஒரே ஒரு ஓட்டை போட்டுறான். முடிஞ்சிரா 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 என் தம்பி. அண்ணா இது சிற்றூர்னே கோயில்பட்டினே எட்டரை மணிக்கு கலைஞ்சு போயிருவாங்கண்ணே, நம்ம ஏழரைக்கு ஆரம்பிச்சு எட்டரை மணிக்கு முடியல, நீங்க கிளம்புற மாதிரி தெரியல. இதே இதே திமுக அதிமுக கூட்டம்னு வச்சுக்கிறீங்களா, தலைவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது போயிருவாங்க, கடை சாத்திடுவாங்க, கடை சாத்திடுவாங்க, நீங்க போகாதீங்க, நாங்களே கொடுத்துறோம், கையில கொண்டாந்து கோட்டு கோட்டு பிரியாணி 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 குடிச்சிட்டு போகும்போது சாப்பிட்டு போவோம். இது இது மான தமிழர் கூட்டம், இது இது கொள்கைக்காக கூடுற கூட்டம், இது கட்சி தாண்டி காசு தாண்டி கடமைக்கு கூடியிருக்கு. இது தமிழ் தேசிய விடுதலைக்கு வந்த புரட்சி படை. என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, வரலாறு நமக்கு வாய்ப்பை தந்திருக்கிறது. அதுதான் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும். இதில் விழித்துக் கொண்டு நமக்கான அரசியலை கட்டி எழுப்பி அதிகாரத்தை கைப்பற்றவில்லை என்றால் அடியோடு நம் இனத்தை மறந்துட வேண்டியதுதான். நீ நல்லா கவனிச்சுக்க, நல்லா கவனிச்சுக்க. உனக்காக உங்க அண்ணன் உறுதியா நிற்பேன், சமரசம் செய்ய மாட்டேன். உன்னை கூட்டிட்டு போய் அடமான வச்சு அஞ்சு பத்து சீட்டுக்கு வியாபாரம் பேச மாட்டேன். நீ நம்பி வா, நான் வெல்லுவேன். இந்த நாட்டை தலை சிறந்த நாடாக மாற்றி காட்டுவேன். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கு வென்றாவோம்.